மீன ராசினியர்களுக்கு வணக்கம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மீன ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். மே மாதம் 21ஆம் தேதி முதல் தகரமும் தங்கமாகும். இந்த புதன் பெயர்ச்சியால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மீனராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு? குறிப்பா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சியாகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து செயல்படுவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல தகரமும் தங்கமாகும் என்ற வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. வரவுக்கேற்ற செலவுகள் காத்திருக்கிறது என்பதையே கிரகநிலைகள் தெளிவாக அறிவுறுத்துது. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. அதே போல் கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் கேது ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல மீனராசினியர்கள் வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வசிக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்தினரை பார்த்து வரும் மன நிறைவும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. சிறு சுப நிகழ்ச்சிகளினால் செலவுகள் அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்படுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை ராசிநாதன் 3ஆம் இடத்தில் மறைந்திருந்தார். இப்போது அவர் மிதுன ராசிக்கு மாறுவதால் சுதந்திர சதுர்த்த கேந்திரம் கிடைக்கிறதுங்க. அங்கே தனித்திருப்பதால் கேந்திரபத்திய தோஷம் உண்டு. ஆனால் அவருடைய பார்வை சில நல்ல பலன்களை தரவே செய்யுங்க. அதனால் உங்களுக்கு ஏற்பட்டு வரும் சிறு சிறு தொந்தரவுகளும் கூட நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் முன்னேற்றம் என்பது சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. மூன்றாம் இடத்தில் சூரியன் பலமாக இருப்பதால் அரசாங்க காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்குங்க. பரீட்சைகள்ல தேர்ச்சி பெற இருக்கீங்க. வெளிநாடு வேலை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கிடைக்கும் காலம் வந்துவிட்டதுங்க. ஆறாம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து தருவார் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ராசியில் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் இணைந்துள்ள தருணத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் வேலை சுமை என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் சென்று வர வேண்டி இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக சஞ்சார நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பயிற்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடல் சோர்வை ஏற்படுத்தினாலும் வர்த்தக அபிவிருத்தி உற்சாகத்தை அளிக்குங்க. லாபம் உயர இருக்குது. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களும் சக கூட்டாளிகளும் ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக அதிக அலைச்சலும் பயணங்களும் உழைப்பும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதே போல் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவிகரமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் புதிய வாய்ப்புகளும் வருமானத்தை அதிகரிக்குங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அசதியை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நல்வாய்ப்புகள் அமையுங்க. இதுவே மன நிறைவை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. செல்வாக்கு உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் உங்களுடைய ஆலோசனை பெரிதும் மதிப்பாங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் படியுங்க. இருப்பினும் உடல் நலன்ல கவனம் வேண்டும். இரவு நேரங்கள்ல நெடுநேரம் கண் விழித்து படிப்பதை கட்டுப்படுத்திக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வயல் பணிகள்ல சக்திக்கு மீறி விளைக்க வேண்டாங்க. அதே போல் ஏனெனில் கிரகநிலைகளின்படி உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் வயல் பணிகள்ல விளைச்சல் நல்லபடியாக அமைந்து லாபம் அதிகரிக்க இருக்கு. அதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல கூடுமான வரையில் அதிக உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது அவசியம். விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடின உழைப்பையும் தேவையில்லாத கற்பனையான கவலைகளையும் தவிர்ப்பது அவசியங்க. அனாவசியமான வெயிலில் அலையாமல் இருங்க. ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஏழை ஒருவருக்கு உடை உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.